Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, பச்சை பட்டாணி பேபி பொட்டேட்டோ வச்சு ஒரு சிம்பிளான குருமா குழம்பு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சு அதே சமயம் ஹோட்டல் டேஸ்ட்டில் நம்ம கடையிலெல்லாம் போய் சாப்பிட்டோம்னா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இதுக்கு சின்னதாக ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் நான் கீறிட்டு தான் சேர்த்துருக்கேன். நாலு முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்புத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி முக்கு, அன்னாசிப்பூ, கல்பாசி இது எல்லாமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வாசம் வந்ததுக்கப்புறமா வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்க விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு குருமா குழம்பு தான். இது மத்தியானம் நீங்கள் சாதத்துக்கு செஞ்சிங்கன்னா நைட்டு டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேருங்க, கண்டிப்பாக அடி பிடிக்காது. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா உள்ளங்கை அளவுக்கு உள்ள பெரிய தக்காளி. நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேருங்க, கரெக்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கி இந்த மாதிரி நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லாவே எல்லாமே நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதங்கணும். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கிறப்ப சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ கறி மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கறி மசாலா உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பச்சை பட்டாணி, இது ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு உரித்து அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி சேர்க்கணுன்னா நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணிங்கிறதுனால டேரெக்டாக சேர்க்குறேன். இப்போ சீசன் தான் பச்சை பட்டாணி, அதனால் நிறைய தாராளமாகவே கிடைக்கிது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி யூஸ் பண்ண பாருங்கள். இல்லாத பட்சத்தில் காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு நீங்கள் செய்யலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அந்த பச்சை பட்டாணி கொஞ்சம் வேகிற அளவுக்கு டைம் கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பச்சை பட்டாணி வெந்துடும். நான் இப்போ வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு, கால் கிலோவுக்கும் கொஞ்சம் கூட பேபி பொட்டேட்டோ, அந்த சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த உருளைக்கிழங்க ஒரு மூணு விசில் விட்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை அப்படியே முழுசாக நறுக்காமல் அப்படியே முழுசாக சேர்க்குறேன்.
நார்மல் உருளைக்கிழங்கை விட இந்த மாதிரி குட்டி உருளைக்கிழங்கெல்லாம் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் மசாலாவை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த மிக்சியை அலசி இதில் தண்ணியை விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். நல்லா கலந்து கொடுங்க. இது நல்லா ரிச்சாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடும்போது. நம்ம வந்து இந்த ஹோட்டல்ல எல்லாம் சில சமயம் வந்து குருமாலாம் வைப்பாங்க, உருளைக்கிழங்கு குருமாலாம், அதே டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா டேஸ்டியாக இருக்கும் இது. தண்ணி தேவையான அளவுக்கு விட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்து கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்குறது தான் இதோட ஃபைனல் டச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். அப்போ தான் நம்ம இட்லியில் இல்லை சப்பாத்திலலாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பச்சை பட்டாணியெல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு, ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து போட்டதுனால அதுவும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு கரைஞ்சி போகலை. நான் வந்து ஒரு முக்கால் பதம் தான் வேக வச்சுருந்தேன். ஏன்னா அந்த பச்சை பட்டாணியோடய சேர்த்து வேக வைக்கணுங்கிறதுனால உருளைக்கிழங்கு வந்து ஒரு முக்கால் பகம் வேக வச்சு தோல் உரித்து சேர்த்தேன். இப்போ கொத்தமல்லி தூளை தூவி இறக்கணுன்னா அட்டகாசமான உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மத்தியானம் சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். நைட்டு டிஃபன் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவுக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு சிம்பிள் குருமா குழம்பு செஞ்சு சொல்லி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்தால் Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.